அவர்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? ஊசியால் குத்தலாம், பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கலாம், குடையால் அடிக்கலாம், முடிஞ்சால் நீங்கள் செருப்பை கழட்டி கூட அவனை அடிக்கலாம், எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா அவன் அவ்வளோ ஒரு கேவலமான ஒருத்தன் தான் உங்களை சீண்ட போகிற ஒரு நபர். இப்படிப்பட்டாக்களை நாங்கள் தொடர்ந்து விட விட தான் அவங்க இன்னும் அடுத்தடுத்த பஸ்ஸில், ஒரு பஸ்ஸில் தான் இறங்கினா அடுத்த பஸ்ஸில் ஏறி இதே வேலையை தான் செய்ய போகிறான். உண்மையிலேயே காப்பாற்ற முடியாது. எல்லா பெண்களையுமே போய் இரவில் பாதுகாப்பாக தான் போகிறார்களான்றதை நாங்கள் எல்லாருமே போய் நின்று உறுதி செய்ய முடியாது. பெண்கள் எதுக்காக இரவில் பயணம் செய்யணும்? அவர்கள் பகல்லேயே பயணம் செய்யலாம் தானே, எதுக்காக வெளியில் போகணும்? பெண்கள் எதுக்காக தனியாக பயணம் செய்யக்கூடாது? இது நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. நீ போகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னால் நாங்கள் எவ்வளோ பெரிய ஃபெயிலியரான ஒரு சொசைட்டி, எவ்வளவு தோல்வியடைந்த ஒரு சமூகமாக இருக்கிறோம். விமன் சேஃப்டி, பெண்கள் பாதுகாப்பு, இதை பற்றி நாங்கள் எவ்வளவு தான் கதைச்சாலும், இதுக்கு இந்த நடவடிக்கைகள் எடுக்க முடியும்னு சொன்னாலும் சரி, இல்லாட்டி இதுக்குள்ள வாத பிரதிவாதங்களாக நாங்கள் என்ன விஷயங்களை கதைச்சாலும், இன்றைக்கு வரைக்கும் உலகத்தில் தீர்க்கப்படாத, கட்டுப்படுத்த முடியாத ஒரு தோல்வியான முயற்சி இருக்கிற ஒரு பிரச்சனை தான் இந்த பெண்களுக்கான பாதுகாப்புன்றது. ஒரு சில நாடுகளில் இது கொஞ்சமாக இருக்குது, ஒரு சில நாடுகளில் அதிகமாக நடந்து கொண்டிருக்குது. ஆனால் ஏதோ ஒரு ரீதியில் பெரும்பாலான நாடுகளில் பெண்களுக்கான பாதுகாப்புன்றது ஒரு கேள்விக்குறியான நிலைமையில தான் இன்றைக்கு வரைக்குமே தொடர்ந்து கொண்டிருக்குது. இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதுக்கு முதல் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நான் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணின வீடியோ நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் அதை போய் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் இந்த வீடியோவில் நாங்கள் கதைக்க போகிற விஷயம் என்னன்றது உங்களுக்கு தெளிவாக விளங்கும். இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண வீடியோவில் ஒரு பெண்ணுக்கு நடந்த, உண்மையிலேயே ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி உங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தார். ஒரு பேருந்தில் பயணம் செய்திருந்த பெண்ணுக்கு நடந்த ஒரு பாலியல் ரீதியான பிரச்சனை. அதில் நான் சொல்லாமல் விட்ட ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அப்படி ஒருவேளை நாளைக்கு யாருக்காவது இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குமா இருந்தால் அதில் நீங்கள் என்ன செய்ய முடியும், சட்ட ரீதியாக என்ன செய்ய முடியும், இல்லாட்டி அந்த இடத்துல நீங்கள் சுயமாக என்ன செய்ய முடியுமன்றதை நான் அந்த வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லலை. அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எப்படிப்பட்ட கருத்துக்களை நீங்கள் சொல்கிறீங்கிறத பார்த்துட்டு தான் அந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு சொல்லி வெயிட் பண்ணான். அதே மாதிரி நீங்கள் சொன்ன கருத்துக்களில் நிறைய முக்கியமான விடயங்களை என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைய பேர் நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு நடந்த சம்பவங்களை சொல்லியிருந்தீங்க. நான் சொன்னது அப்படியே உங்களுக்கு நடந்த மாதிரியே இருந்தது, எனக்கு நடந்த சம்பவம் மாதிரியே இருந்தது, இதே சம்பவம் எனக்கு நேற்று கூட நடந்திருக்குன்னு சொல்லி அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணின அந்த நாளுக்கு முதல் நாள் கூட எனக்கு இப்படி ஒரு சம்பவம் பேருந்தில் நடந்தது, அது நடந்ததுக்கு பிறகு நான் அந்த வீடியோ வந்து பார்க்குறேன், நீங்கள் எப்படி பகிர்ந்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் அதுக்கு என்ன செய்ய முடியும், சேஃப்டி பின்னை வச்சு குத்திருக்கலாம், குடையை வச்சு அடிச்சிருக்கலாம், எலும்பி அவனை அரைஞ்சிருக்கலாம், உடனே நீங்கள் போலீஸை கூப்பிட்டுருக்கலாம், இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை சொல்லக்கூடிய மாதிரி இருந்தது. இதையும் தாண்டின ஒரு முக்கியமாக பார்த்த ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், பெண்கள் எதுக்காக இரவில் நீங்கள் பயணம் செய்யணும், உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீங்கள் தனியாக ஏன் பயணம் செய்யணும், நீங்கள் அப்பா அம்மாவோட பயணம் செய்யலாம் தானே, அண்ணா தம்பியை யாரையாச்சும் கூட்டிகிட்டு போகலாம் தானே, நீங்கள் இரவில் பயணம் செய்கிறது தவறு.
இன்னொரு பக்கமாக இது இரவில் மட்டும் இல்லை ப்ரோ, பகல்லையும் நடந்து கொண்டிருக்குது. பகல்லையே போகிற பஸ்ஸில் ட்ரெயினில் எல்லாமே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. இது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கே இப்போ நடக்குது. இந்த மாதிரியான சில முக்கியமான கருத்துக்களையும் என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுக்குள்ளே நாங்கள் பார்க்க போகிற விஷயங்கள் வந்து சிலது விவாதத்துக்கு உள்ளாகக்கூடிய கருத்துக்களும் இதுக்குள்ளே இருந்து கொண்டிருக்குது. அது எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இப்படி நடக்கும்போது நாளைக்கே இந்த பிரச்சனை யாருக்காவது நடக்குமா இருந்தால் நீங்கள் அந்த இடத்துல நீங்களாக சுயமாக சிந்திச்சு என்ன செய்யலாம், அடுத்தது சட்ட நடவடிக்கையாக இலங்கையினுடைய சட்டப்படி நீங்கள் என்ன செய்யலாம்ன்றது தான் இந்த வீடியோவில் விளக்கமாக ஒரு முக்கியமான விஷயமா நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாகவே பாருங்கள். நிறைய பேருக்கு கட்டாயமாக தேவைப்படுற ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனாக இந்த வீடியோ இருக்க போகுது. என்ன விஷயம் மட்டும் உண்டா தெளிவாக முதலிருந்தே பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VK Karikalan. அதனால தான் தெளிவாக பார்க்குறதுக்கு முதல் என்னோட சேனலுக்கு 56வது புதுசாக வந்து பார்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தொடர்ச்சியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ், அதே மாதிரி நியூஸ் அல்லது அப்டேட்ஸ் எல்லாம் வந்து தொடர்ச்சியாக பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வச்சுக்கோங்க. அப்போ நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தொடர்ச்சியாக உங்களுக்கு கொடுக்குற நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதுமாதிரி யாராவது நான் பர்சனலாக ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னு சொன்னாலும் Instagramல போய் VK Karikalan search பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த ப்ரொஃபைல் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுறது மறந்துடாதீங்க. வீடியோட கடைசியில் இந்த வீடியோ பார்த்து கொடுக்குற உங்களால் எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, முதலாவது நாளைக்கே இந்த பிரச்சனை யாருக்காவது நடக்குமா இருந்தால் அதை எப்படி எதிர்கொள்கிறன்றதை பார்க்குறதுக்கு முதல் அந்த வீடியோவுக்கு கீழே வந்த இந்த ஒரு சில கருத்துக்கள், விவாதத்துக்குரிய கருத்துக்களுக்கான ஒரு பதிலை சொல்லிட்டு அடுத்ததாக அந்த விடயங்களை பற்றி பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ள வந்த கருத்துக்களில் நான் முக்கியமாக ஹைலைட் பண்ணி பார்த்த ஒரு கருத்து என்னென்னு சொன்னால், ஒருத்தர் சொல்லியிருந்தார், பெண்கள் எதுக்காக இரவில் பயணம் செய்யணும், அவர்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, அப்படி பயணம் செய்கிறதா இருந்தால் எதுக்காக தனியாக பயணம் செய்யணும், அவங்களோட அப்பாவோடையோ அண்ணாவோடையோ தம்பியோடையோ யாராவது ஒரு பாதுகாப்போடு அவர் பயணம் செய்யலாம் தானே, எதுக்காக முதல் பெண்கள் தனியாக இரவில் போகணும் என்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அவர் அந்த கருத்தை உண்மையிலேயே பெண்கள் பாதுகாப்பாக தான் இருக்கணும், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகளுக்குள்ளே அவர்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்னு நினைச்சு சொல்லியிருந்தாருன்னு சொன்னால் அது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கமாக பெண்கள் எதுக்காக இரவில் பயணம் செய்யணும், அவர்கள் பகல்லையே பயணம் செய்யலாம் தானே, எதுக்காக வெளியில் போகணும் என்ற மாதிரியான மைண்ட் செட்டில் சொல்லியிருந்தாரா இருந்தால் பெண்கள் எதுக்காக இரவில் பயணம் செய்யக்கூடாது, பெண்கள் எதுக்காக தனியாக பயணம் செய்யக்கூடாது, இது நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. முதலாவது, நாங்கள் ஒரு பெண்ணை இரவில் நீ வெளியே போகாத, தனியாக போகாத, நீ போகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னால் நாங்கள் எவ்வளோ பெரிய ஃபெயிலியரான ஒரு சொசைட்டி, எவ்வளவு தோல்வியடைந்த ஒரு சமூகமாக இருக்கிறோம். உண்மைதானே? வெளிப்படையாக பார்க்க போனால் ஒரு பெண்ணுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பகல்லையோ சரி இரவுலையோ சரி வெளியில் போகிறதுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் எங்களோட நாட்டினுடைய பாதுகாப்பு இருந்து என்ன பிரயோசனம், அரசாங்கம் இருந்து என்ன பிரயோசனம், இவ்வளவு அமைப்புகள் இருந்து என்ன பிரயோசனம்?
ஒரு பக்கமாக நான் சொன்ன மாதிரி உண்மையிலேயே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கிக்கொள்ளக்கூடாதுன்றதுக்காக அவர் சொல்லியிருந்தால் ஓகே, அந்த கருத்தை ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பெண்களே வெளியில் போகாதீங்கன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. ஏன்னு சொன்னால் அப்படிப்பட்ட சமூகம் இங்கே இல்லைன்றதை தான் நாங்கள் ஒத்துக்கொள்ளணும். வெளிப்படையாக பார்க்க போனால் நாங்கள் பாதுகாப்பு இல்லாத ஒரு சமூகமாக இருக்கிறோம் என்று சொல்லி சொல்லலாமே தவிர நீங்கள் வெளியில் போகாதீங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. பாதுகாப்பு கொடுக்கறது வேறு, அவர்களை கட்டுப்படுத்தி நீ போகாதுன்னு சொல்கிறது வேறு பக்கம். இதில் நாங்கள் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி உண்மையிலேயே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்குள்ளே அவர்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்றதும் ஒரு பக்கம்தான். எனக்கு அந்த வந்த ஒரு கருத்து மாதிரி தான், நீ எல்லா பெண்களையுமே காப்பாற்றுவியா? உண்மையிலேயே காப்பாற்ற முடியாது. எல்லா பெண்களையுமே போய் இரவில் பாதுகாப்பாத்தான் போகிறார்களான்றதை நாங்கள் எல்லாருமே போய் நின்று உறுதி செய்ய முடியாது. அந்த சுச்சுவேஷனில் அவர்களுக்கு என்ன நடக்கும்ன்றது தெரியாது. அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக துணையாக யாருமே போகலாம் என்றதை சொல்லலாமே தவிர அவர்களை போகாத என்று சொல்கிறதுக்கு வந்து யாருக்குமே உரிமை கிடையாது. அடுத்த விஷயம், இது பொது போக்குவரத்துகளை மட்டுமில்லை, பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ மட்டுமில்லை, ஃப்ளைட்டில் கூட இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குதுன்னு சொல்லி இன்னொரு கமெண்ட் வந்திருந்தது. உண்மையிலேயே எங்கட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்லேயே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்தது. கடந்த மாதமோ அதுக்கு முதல் மாதம் கூட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மூலமாக இலங்கைக்கு வந்த ஒரு பயணி ஒருத்தர் அந்த ஃப்ளைட்டில் இருந்த ஹேரோஸ்டர்ஸ்கிட்ட, அந்த விமானத்தில் வேலை செய்யக்கூடிய பெண்கள்கிட்ட தவறான முறையில் நடந்து கொண்டதாக சொல்லி பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வச்சு கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கு முதலும் இன்னொரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த மாதிரி ஃப்ளைட்லையும் இந்த சம்பவங்கள், இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் ரீதியான பிரச்சனைகளாக நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி இன்னொரு கருத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் பார்க்க போகிற அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், நாளைக்கே ஒருவேளை யாருக்காவது இந்த பிரச்சனை உங்களுக்கு நடக்குமா இருந்தால், அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே நீங்கள் இருப்பீங்களா இருந்தால் நீங்கள் என்ன செய்ய முடியும்? முதலாவது நீங்கள் சுயமாக என்ன செய்ய முடியும்னு சொன்னால், ஒரு பெண்ணுக்கு ஒரு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் நடக்கும்போது அவர் தன்னை பாதுகாத்து கொள்றதுக்காக ஊசியால் குத்தலாம், பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கலாம், குடையால் அடிக்கலாம், முடிஞ்சால் நீங்கள் செருப்பை கழட்டி கூட அவனை அடிக்கலாம், எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா அவன் அவ்வளோ ஒரு கேவலமான ஒருத்தன் தான் உங்களை சீண்ட போகிற ஒரு நபர். ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எல்லா பெண்களுமே இப்படி துணிஞ்சு உடனேயே அவர்களை தாக்குறதுக்கு முயற்சி செய்ய மாட்டார்கள். முதலாவது பதட்டம் தான் வரும். நாங்கள் கருத்தாக வேணுமெண்டா இப்படியான கருத்துக்களை சொல்லலாம். ஏன் நீ உடனே அடிச்சிருக்கலாம் தானே, நீ அவனை பிடிச்சி போலீஸில் கொடுத்துருக்கலாம் தானே, இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து நாங்கள் நடந்த முடிஞ்சதுக்கு பிறகு வெளியிலேருந்து நாங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தான் அந்த பிரச்சனை எவ்வளவுக்கு அவரை பாதிக்குதுன்றது அவருக்கு தெரியும். முதலாவது பெண்கள் பயப்படக்கூடாது, அதை நான் தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன். ஆனாலும் ஒரு பிரச்சனை அப்படி நடக்கும்போது திடீரென்று இப்போ நாங்கள் யோசிப்போம் தானே, எங்கள்கிட்ட எல்லாம் ஒருத்தன் கண்ணை கொண்டு முன்னால் காட்டினான்னு சொன்னால் நான் எல்லாம் பயப்பட மாட்டேன். டக்குன்னு இந்த வீடியோவில் தான் பார்ப்போம் எப்படி நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுறன்றதெல்லாம் பார்ப்போம் தானே, கையை பிடிச்சி முறுக்கிட்டு அவனை அடித்து கீழே விழுத்தோம் மட்டும்லாம் பார்ப்போம். ஆனால் உண்மையிலேயே அது எங்களுக்கு நடக்கும்போது ஒருத்தன் ஒரு துவக்க குழந்தைங்களுக்கு முன்னால் நீட்டும் போது தான் அந்த அந்த இடத்துல அந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்றது அப்போ தான் எங்களுக்கு விளங்கும். அந்த மாதிரி உடனேயே அந்த இடத்துல ஒரு பெண் அதை எதிர்கொள்ளும் போது முதலாவது அவருக்கு பதட்டம் தான் வரும். இப்படி பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து அடிக்கணுமெண்டோ ஊசியால் குத்தணுமென்னு சொல்லியோ முதல் தரம் எதிர்கொள்கிறவருக்கு அப்படி வராது. ஸோ அதில் நீங்கள் என்ன செய்ய முடியும்னு சொன்னால், உங்களுக்கு பதட்டம் வந்தாலும் நீங்கள் வெளிக்காட்டி கொள்ளாமல், பயப்படாதீங்க, பதட்டத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் முதலாவது உண்மையிலேயே அவனுங்களை பாலியல் ரீதியாக தான் சீன்றானான்றதை தெரிஞ்சு கொள்ளுங்க. ஒருக்கா தட்டுப்பட்டால் அது தெரியாத தட்டுப்பட்டிருக்கும். திரும்ப திரும்ப அப்படி நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அது வேணுமென்று செய்கிறதா தான் இருக்கும். அப்படி செய்தால் அந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்றதை பாருங்கள். பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறீங்களா, ட்ரெயினில் இருக்கிறீங்களா, பொதுவான இடத்துல இருக்கிறீங்களா? பொதுவான இடத்துல இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உடனே நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி இப்படி ஒருத்தர் என்ன இப்படி ஒரு பிரச்சனை நடந்து கொண்டு இருக்குது என்னன்னு நீங்கள் கேளுங்கன்னு சொல்லி ஒன்று சொல்லலாம். ரெண்டாவது, நீங்களே தைரியமாக எழும்பி அவனை அடிக்கலாம். நீங்கள் தாராளமாக அடிக்கலாம். அவனை அரைஞ்சு போட்டு நீங்கள் எனக்கு இப்படி அவன் செய்கிறான்னு சொல்லி தாராளமாக சொல்லலாம். அதுக்கு பிறகு நீங்கள் சேஃப்டி பின்னால் குத்துறனாலும் குத்தி விடலாம். நீங்கள் வெளியில் சொல்லாமல் அவனை மட்டும் நீங்கள் தண்டனை கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் சேஃப்டி பின்னை வச்சு குத்தலாம். இல்லாட்டி வட்டவாரி இருந்தாலும் நீங்கள் படிக்கிறவர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் வட்டவாரியோ என்ன கிடைக்குதோ நீங்கள் அதால் குத்தி விட்ருங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்களை பாதுகாத்து கொள்றதுக்காக என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் வடிவாக செய்ய முடியும். அடுத்த விஷயம், நீங்கள் அந்த இடத்துல அப்படியான ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு நீங்கள் இப்படி ஏதாவது செய்கிறீங்கன்னு சொன்னால் அதை செய்துட்டு நீங்கள் அடுத்த கட்டமாக இதை சட்ட ரீதியாக கொண்டு போகிறோன்னு சொன்னால் என்ன செய்யலாம்னு சொன்னால், இலங்கையினுடைய பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான போலீஸ் பாதுகாப்பு பணியகம் இருக்குது. அந்த பணியகத்தினுடைய தொலைபேசி இலக்கம் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அவசர தொலைபேசி இலக்கம் 109. மற்ற லேண்ட்லைன் நம்பர் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். எந்த இடத்துல உங்களுக்கு நடக்குது, எந்த பஸ்ஸில் நடக்குது, அந்த பஸ்ஸினுடைய இலக்கம் என்ன, அது எங்கே போய் கொண்டிருக்குது என்ற முழுமையான தகவல்களையும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பான நடவடிக்கைகளை உங்களுக்கு முன்னெடுப்பார்கள். இது அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய நடவடிக்கை. அந்த ஸ்பொட்டில் நீங்கள் அதில் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி பயப்படாமல் நீங்கள் என்ன மாதிரி எப்படியான விஷயங்களை செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே செய்துட்டு நீங்கள் அதிலிருந்து பாதுகாப்பாக வெளியேற முடியும். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் இன்னொரு விடயம் செய்யலாம். என்னென்னு சொன்னால், உங்களோட கையில் எல்லார்ட்டையுமே ஃபோன் இருக்குன்னு தானே, அந்த ஃபோனில் நீங்கள் அவனை ஃபோட்டோ எடுத்து இல்லாட்டி வீடியோ எடுத்து அதை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, சோஷியல் மீடியாவில் போட்டு விடுங்க. ஏன்னு சொன்னால் உலகத்திலேயே எந்த சிறையிலையுமே கிடைக்காத பெரிய ஒரு தண்டனை என்னென்னு சொன்னால் அவமானம் தான். அவனை சமூகத்தில் நடமாட விடாமல் செய்கிறது. நீங்கள் அப்படி செய்கிறேன்னு சொன்னாலும் செய்யலாம். ஏன்னா இப்படிப்பட்ட கிருமிகள் எங்கட சமூகத்துக்கு தேவை கிடையாது. பொது வழியில் வச்சு அவனை தண்டனை கொடுக்கறது, உடனுக்குடனே தண்டனை கொடுக்கணும். முக்கியமாக இந்த பேருந்து நடத்துனர்கள், பஸ் கண்டக்டர்ஸ், உடனடியாக அப்படி சம்பவம் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் யாராக இருந்தாலும் அந்த இடத்துல அவரை இறக்கி விட்டு இல்லாட்டி அவனை பிடிச்ச போலீஸில் கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கு பிறகு பேருந்தை கொண்டு போகலாம்ன்றது எங்களுடைய ஒரு பொதுவான ஒரு கருத்து. ஏன்னாடா இப்படிப்பட்டாக்களை நாங்கள் தொடர்ந்து விட விட தான் அவங்க இன்னும் அடுத்தடுத்த பஸ்ஸில், ஒரு பஸ்ஸில் தான் இறங்கினா அடுத்த பஸ்ஸில் ஏறி இதே வேலையை தான் செய்ய போகிறான். ஸோ உடனே அவனுக்கு ஏதாவது ஒரு அவமானப்படுற மாதிரி தண்டனைகளை கொடுத்தா மட்டும்தான் அவர்கள் இப்படிப்பட்ட செயல்பாடுகளை இனிமேலும் செய்ய மாட்டார்கள். அதை பார்க்குற யாராவது செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட அதுக்கு பிறகு ஒரு பெண் மேலே கை வைக்கிறதுக்கும் பயப்படுவான். ஸோ அப்படிப்பான சம்பவங்கள் நடக்குமா இருந்தால் தயவு செய்து இப்படியான கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து அவர்களை போலீஸார்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அரசாங்கத்தால் இந்த மாதிரியான செயல்பாடுகளை கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளாக என்ன மேற்கொள்ள முடியும்னு சொன்னால், முதலாவது பொது போக்குவரத்துகளை சரியான பாதுகாப்பு கட்டமைப்புகளை உருவாக்கணும். ஒரு பேருந்தில் சிசிடிவி கேமரா பொருத்துறது, இல்லாட்டி அந்த பேருந்துக்குள்ளே இல்லாட்டி தொடருந்துல ஒரு போலீஸாரை சிவிலில் உள்ள எப்போவுமே அந்த பேருந்தில் கடமை செய்கிறதுக்காக அதுக்கான ஒழுங்குபடுத்தல்களை செய்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த பொது போக்குவரத்துகளில் சன நெரிசலை குறைக்கிறதுக்காக அதுக்கேற்ற மாதிரியான மாற்று வழிகளை செய்கிறது. ஒரு ரூட்டில் போகிற ஒரு பஸ் தான் போகுதுன்னு சொன்னால் ஒரு 3 பஸ்ஸை அந்த ரூட்டுக்கு விடுறது. ஏன்னா இலங்கைக்குள்ள எவ்வளோ இடங்களில் பயங்கர நெரிசலாக க்ரௌடாக மக்கள் போய் வந்து இருக்கிறார்கள். அந்த க்ரௌடை கட்டுப்படுத்துறதுக்கான செயல்பாடுகளை ஏதாவது ஒரு செயல்பாடுகளை முன்னெடுக்கிறது. ஜப்பான் இலங்கைக்குள்ள மெட்ரோ ரயில் திட்டத்தை சன நெரிசலை கட்டுப்படுத்துறதுக்காக கொண்டு வந்தால் அதில் லஞ்சம் கேட்டு அந்த ரயில் திட்டத்தையே கேன்சல் பண்ணி விட்டது கடந்த கால அரசாங்கம். அந்த மெட்ரோ ரயில் திட்டமெல்லாம் வந்திருந்தால் இந்த சன நெரிசல் பிரச்சனை எல்லாமே பெரும்பாலும் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். அப்போ இந்த பிரச்சனைகளும் இல்லாமல் போயிருக்கும். ஸோ அப்படியான முக்கியமான திட்டங்களை எங்கள் நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை செயல்படுத்தினாலும் இந்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்த முடியும். இதை தாண்டின தனிப்பட்ட ரீதியில் ஒரு சில நபர்கள், முக்கியமாக பேருந்து நடத்தக்கூடிய நடத்துனர்கள், தனியார் பேருந்தினுடைய உரிமையாளர்கள், அரச பேருந்து நடத்தக்கூடிய நடத்துனர்கள், இவர்கள் என்ன செய்ய முடியும்னு சொன்னால், இது ஒரு மிக முக்கியமான விஷயம். என்னென்னு சொன்னால், பகல் நேரத்திலேயோ இல்லை இரவு நேரத்திலேயோ தயவு செய்து தனியாக பயணிக்கக்கூடிய பெண்களுக்கு பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய மாதிரியான இருக்கைகளை நீங்கள் ஒழுங்குபடுத்தி கொடுக்கலாம். ஒரு பாடசாலைக்கு போகிற ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஒரு பல்கலைக்கழகத்துக்கு இரவு நேரத்தில் நீண்ட தூரம் பயணிக்கிற ஒரு பெண் அந்த பேருந்தில் ஏறுறாருன்னு சொன்னால், அவர் தனியாக இருக்கிறாருன்னு சொன்னால், தயவு செய்து யாராவது பெண்கள் இருக்கக்கூடிய இருக்கைகளாக பார்த்து அவர்களுக்கு இருக்கைகளை ஒழுங்குபடுத்திட்டு, அவர்களுக்கான ஒரு தனிப்பட்ட இருக்கைகளை ஒழுங்குபடுத்திட்டு, தனியான்னு சொன்னால் தனியாக பெண்களுக்கும் தனியாக ஆண்களுக்கும் சொல்லி சொல்ல வரையில, தனியாக பயணிக்கிறவர்களுக்கு மட்டும் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக தொடர்ச்சியாக பெண்கள் இருக்கக்கூடிய இருக்கைகளாக பார்த்து நீங்கள் ஒழுங்குபடுத்தி விட்டீங்கன்னு சொன்னால் அது உண்மையிலேயே அவர்களுக்கு பெரிய ஒரு மாபெரும் ஒரு உதவியாக இருக்கும். அந்த ஒரு இரவை அவர்கள் பாதுகாப்பாக நிம்மதியாக உறக்கத்தோடு கடக்கிறதுக்கு அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு பேருந்தில் இப்படியான ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் அதை சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறவர்களும் தான் அந்த பிரச்சனைக்கான ஒரு குற்றவாளிகளாக இருப்பார்கள். தயவு செய்து தட்டி கேளுங்க. ஏன்னா எங்கட சக மனிதர்கள் தானே. பெண்களுக்கு வந்து உடனடியாக அவர்கள் டக்குண்டு அதை ரியாக்ட் பண்ணி அதுக்கு எதிரான நடவடிக்கைகளை எல்லாராலுமே மேற்கொள்ள முடியாது. கொஞ்சம் ஒரு பெண் அனீசியாக ஏதோ ஒரு ரீதியில் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணி கொண்டிருக்கிறாருன்னு சொன்னால், அந்த இடத்துல இருக்க முடியாத மாதிரி இருக்கிறாருன்னு சொன்னால், பக்கத்தில் இருக்கிறவர் கேளுங்க, என்ன பிரச்சனை, ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது அவர்கள் கொஞ்சம் தைரியமாக அவங்கள்ட்ட சொல்லுவார்கள். அப்படி சொல்லும்போது நீங்கள் அதுக்கான ஏதோ ஒரு வகையான நடவடிக்கை எடுக்க முடியும். நாங்கள் எல்லாருமே அமைதியாக இருந்தோம்னு சொன்னால் இப்படி செய்யக்கூடியவங்க இன்னும் இன்னும் தான் மேலே மேலே செய்து கொண்டு போவார்கள். ஸோ எல்லாருக்குமே இதுக்கான ஒரு பொறுப்பு இருக்குது. எங்களோட சமூகம் சரியாக இருக்கும்னு சொன்னால் நாங்களும் தான் அதுக்கு சில செயல்பாடுகளை முன்னெடுத்து ஆகணும். கடைசியாக நான் ஒரே ஒரு விடயத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். எப்போதெல்லாம் ஒரு பெண் தன்னை பாதுகாப்பற்றவளாக உணர்கிறாளோ அப்போதெல்லாம் இந்த உலகத்தின் மனித இனத்தின் வேர் மெல்ல மெல்ல அறுக்கப்படுகிறது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷாப்பில் நினச்சிருந்தேன். நான் இதை பற்றின உங்களினுடைய எல்லா கருத்துக்களையும் கீழே இருக்கிற கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு முக்கியமான விஷயத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.